நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சேகர் கம்முல்லா இயக்கத்தில் dhanushோட நடிப்பில் உருவாக்கப்பட்ட kuberaa திரைப்படம் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு நூறு கோடி ரூபாயை வந்து கடந்து கஷ்டப்பட்டு தாங்க அந்த படத்துக்கு வந்து நூறு கோடி ரூபாய் வசூலை வந்து எட்டியிருக்குதுங்க. கிட்டத்தட்ட நூற்றி முப்பது முதல் நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணுங்க. இந்த திரைப்படம் வந்து ஒரு நூறு கோடி வசூல் அடித்தாலுமே வந்து நெகட்டிவ் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா விமர்சன வைஸாகவும் வசூல் வைஸாகவும் வந்து இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நெகட்டிவ்ல பெரிய லெவலுக்கு இருந்த திரைப்படம் தாங்க. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து மூன்று மணி நேரத்துக்கு மேலே வந்து டூரேஷன் கொடுத்துருக்கிறதா மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெலுங்கு ரீதியில் வந்து மூன்று மணி நேரமும் ஒரு நிமிடமும், தமிழ் ரீதியில் வந்து மூன்று மணி நேரம் ரெண்டு நிமிடமும் கொடுத்துருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து முன்னதாக வந்து தெலுங்குக்கு மூன்றே கால் மணி நேரம் கொடுத்துருந்தாங்க. பின்னர் வந்து உங்களுக்கு பதினஞ்சு நிமிடம் பக்கத்தில் வந்து ட்ரிம் பண்ணியிருக்காங்க. படத்தை கொஞ்சமாக வந்து ட்ரிம் பண்ணி ஒரு மூமெண்ட்ஸ் மூலம் வந்து அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருந்தாங்கன்னா நல்ல ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிடம் இல்லை ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிடம் லெவலில் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருந்தா மக்கள் ரீதியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கும். தேவி சி பிரசாத் இசையமைப்பாளர் DSPயோட இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுன்னாங்க நம்ம சொ சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் வந்து சேகர் கம்முல்லா இவருடைய இயக்கத்தில் dhanush, Nagarjuna, Rashmika Mandanna, Jim Sarbh, Dalip Tahil இவங்களோட முன்னணி நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. நாகார்ஜுனாவுடைய நடிப்பு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டருக்கு வந்து சூட்டபுளாக வந்து அவர் நடிச்சிருக்காருங்க. Rashmika Mandanna பார்த்தீங்கன்னா எல்லா திரைப்படத்துலையுமே பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோடு தாங்க இருப்பாங்க. புஷ்பா டூ திரைப்படத்தில் அவருடைய மூஞ்சில் சிரிப்பு இருக்கும். ஆனால் புஷ்பா ஒன் திரைப்படத்தில் வந்து தொடக்கத்தில் எப்படி வந்து அவங்க மூஞ்சி வந்து அளவுனி மூஞ்சி மாதிரி இருந்தோ அதே மூஞ்சை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பட தொடக்கத்துலேருந்து லாஸ்ட் வரைக்குமே வந்து kuberaa திரைப்படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சீனுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து சிரிக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்ட் வந்து இந்த படத்தில் வந்து கொடுக்காதது ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இந்த திரைப்படம் வந்து. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே வந்து ஸ்லோவாக வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. உங்களுக்கு dhanushோட ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட சீன் எதுவுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு, அதாவது dhanush சம்மந்தப்பட்ட ஃபைட் சீன் வந்து கெத்தாக வந்து சூட்டபுளாக மியூசிக்கோட சேர்ந்து கலந்தபடி வந்து இந்த படத்தில் வந்து அமையாதது தான் இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க.